Vasanthi என்ன பண்ணுறா கிச்சனில்? நாலு மணிக்கே வந்து நின்றுட்டுருக்கா. நாம தான் சீக்கிரம் எந்திரிச்சு வேலையை முடிப்போம்னு பார்த்தோம். இவ எதுக்கு இவ்வளோ சீக்கிரம் வந்து நிற்கிறா? வசந்தி, வசந்தி, வாங்கக்கா. என்னக்கா இவ்வளோ சீக்கிரம் எந்திரிச்சிட்டீங்க? வசந்தி, அதை நான் உன்கிட்ட கேட்கணும். நீ என்ன இவ்வளோ சீக்கிரம் வந்து கிச்சனில் நின்றுட்டுருக்க? அக்கா, அது அது வந்து இன்னைக்கு தான் கோயிலுக்கு போகணும்லக்கா, அதுக்குள்ளே வேலையெல்லாம் முடிக்கணும்லக்கா, அதான். <laughs> நானும் அதனால தான் எந்திரிச்சு வந்தேன். நானும் இப்போ தான் எந்திரிச்சு வரேன். நீ எப்போ எந்திரிச்ச? அக்கா, நானும் இப்போ தான்க்கா வந்து ஒரு பத்து நிமிஷம்தான் ஆகுது. இப்போ தான் அரிசி எடுத்து ஊற போட்டிருக்கேன்க்கா. வசந்தி, நான் உன்கிட்ட ஒரு விஷயத்த கேட்டால் தப்பாக நினைக்க மாட்டியேம்மா? அட சொல்லுங்கக்கா. என்னன்னா, நீ இன்னுமே அனு மேலே கோவமாக தான் இருக்கியா வசந்தி? பாவமா அவ எவ்வளோ கஷ்டப்படுறான்னு நீ பார்த்துட்டு தானே இருக்க. ஒவ்வொரு நாளும் உன்கிட்ட பேசணும்னு வரா, ஆனால் நீ மூஞ்சி கொடுத்து கூட அவகிட்ட பேச மாட்டேன்ற. நீயே யோசிச்சு பாரு வசந்தி, அவளுக்கு அம்மா அப்பா இல்லை. என்னதான் நாங்கள் பாசமாக இருந்தாலும் கூட பிறந்தவ நீ அவகிட்ட அக்கறையாகவும் பாசமாகவும் இருக்கிற மாதிரி வருமா? அவள் உன்னை தானே தேடுவா. அது ஏன் உனக்கு புரிய மாட்டேங்குது? அக்கா, அது நான் என்னக்கா சொல்கிறது, எனக்கு அவள் மேலே கோவம்லாம் இல்லைக்கா, அவள் மேலே வருத்தம் மட்டும்தான். வேண்டாம் வசந்தி, அவள் மேலே வருத்தமாகவும் நீ இருக்காத. அவள் உங்கள் அம்மாவோட முகத்தை உன்கிட்ட தான் பார்க்குறா, உன்னை தான் அம்மாவாக நினைக்கிறா. நீ இவ்வளோ கோவமாக இருந்தீன்னா அவளால் தாங்கிக்க முடியுமா சொல்லு? அவளுக்கு யாருமே இல்லைன்னு தானே வசந்தி நினைப்பா. அது ஏன் நீ புரிஞ்சிக்கவே மாட்டேன்ற? அவள் சின்ன பொண்ணு வசந்தி, நமக்கு இருக்கிற அனுபவம்லாம் அவளுக்கு இருக்காது. நாம தான் ஒன்று ஒன்றா அவளுக்கு சொல்லி கொடுக்கணும். வயசு ஆக ஆக எல்லாத்தையும் அவள் புரிஞ்சுப்பா. அவள் லவ் பண்ணது தப்புன்னு நினைக்கிற, ஆனால் வேற யாரையோ அவள் விரும்பலையே. வீட்டில் இருக்க முறை பையனை தானே லவ் பண்ணியிருக்கா, அவனுக்கும் அவளை பிடிச்சிருக்கு தானே, அப்புறம் என்ன வசந்தி? அக்கா, நீங்கள் சொல்கிறதெல்லாம் கரெக்டு தான்க்கா, எனக்கு புரியுது. அவள் மேலே எனக்கு என்ன கோவம்னாக்கா, அர்ஜுனை விரும்புகிறேன்னு என்கிட்ட முன்னாடியே ஒரு வார்த்தை சொல்லலாம் இல்லைக்கா, அது ஏன் சொல்லாமல் அவள் மறைக்கணும்? இப்போ பாருங்க, அத்தை இன்னும் அவள் மேலே கோவமாக தான் இருக்காங்க. அவளை பார்த்தாவே அத்தைக்கு பிடிக்க மாட்டேங்குது. முன்னாடியாச்சும் கொஞ்சம் கொஞ்சம் பேசிகிட்டு இருந்தாங்கக்கா, இப்போ சுத்தமாக பேசுறதில்ல. என் காது படவே எவ்வளோ கேவலமாக அவளை திட்டுறாங்க தெரியுமாக்கா? இதெல்லாம் நான் என்னக்கா பண்ணுறது? என் தங்கச்சி அப்படி அவங்க திட்டுறப்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குக்கா. அது என்னால் யார்கிட்டயும் சொல்லவும் முடியல. இவ இப்படி பண்ணனால தானேக்கா அவள் இவ்வளோ அவமானப்பட்டுட்டு இருக்கா. அது ஏன்க்கா அவளுக்கு புரியலை? ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கோ வசந்தி, அத்தைக்கு கோவம் இருக்க தான் செய்யும். ஏன்னா அவங்க அண்ணன் பொண்ணை தான் அர்ஜுனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு ஆசைப்பட்டாங்க, அது நடக்கலை. அப்படிங்கிறப்ப அவங்க ஆட்டோமேட்டிக்காக அவங்க கோவத்தை வந்து அனு மேலே தான் அவங்க காட்டுவாங்க. அதெல்லாம் நம்ம பெருசு பண்ண முடியுமா சொல்லு? கண்டிப்பாக அனு வந்து ஒரு நாள் அத்தையோட மனசை மாற்றுவா வசந்தி, அது கண்டிப்பாக நடக்க தான் போகுது பாரு. ஆனால் அவளுக்கு துணையாக நீ இருக்கணும்ல. நான் என்னதான் அவகிட்ட நல்லா பேசினாலும் நல்லா பார்த்துக்கிட்டாலும் அவள் மனசு உன்னை தான் வசந்தி தேடும்.
ஏன்னா நீ தான் கூட பிறந்தவ, நீயாச்சும் கொஞ்சம் மனசு மாறு வசந்தி. அத்தை மாதிரி நீயும் இருக்காத. அப்போ அவளுக்கு வந்து எப்படி தோணும்? யாருமே இல்லைன்னு தானே வசந்தி நினைக்க தோணும். நீயும் அப்படி இருக்காதம்மா, அவகிட்ட சகஜமாக பேசு. ம் பார்க்கலாங்க்கா. பார்க்கலான்லாம் சொல்லாத வசந்தி. இப்போ அவள் மேலே பாசம் எல்லாமே காலையில் இந்நேரத்துக்கு வந்து நின்றுட்டுருக்க சொல்லு. அவளுக்கு மேலே அவ்வளோ பாசம் இருக்க போய் தானே சீக்கிரமாக கோவிலுக்கு போகணும், எந்த வேலையும் செய்யாமல் போகக்கூடாதுன்னு வந்து நின்றுட்டுருக்க. இவ்வளோ பாசத்தை மனசில் வச்சுட்டு ஏன் வெளியே நடிச்சுக்கிட்டு இருக்க? அக்கா அது நீ எதுவும் சொல்லாதம்மா, எனக்கு புரியுது. உனக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும், நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அனு இதுக்கு மேலே வந்து பேசினானா வெடுக்கு வெடுக்குன்னு அவளை கஷ்டப்படுத்துகிற மாதிரி பேசாதம்மா. கொஞ்சம் பாசமாக இருந்துக்கோ, அவ்வளோதான் நான் சொல்லுவேன் வசந்தி. சரிக்கா, யாருக்காக இல்லைனாலும் உங்களுக்காக நான் அனு கிட்ட க சகஜமாக பேசுகிறேங்க்கா. நீங்கள் எவ்வளோ பாசமாக இருக்கீங்க அனு மேலே. நான் தான்க்கா கூட பிறந்த அக்கா, ஆனால் நானே அவளை ஒரு நிமிஷத்தில் கஷ்டப்படுத்துகிறேன். ஆனால் நீங்கள் அவள் மேலே இவ்வளோ பாசமாக இருக்கீங்கக்கா. நாங்கள் நிஜமாகவே கொடுத்து வச்சவங்க தான்க்கா. அப்படிலாம் இல்லை வசந்தி, எனக்கும் கூட பிறந்த தங்கச்சிலாம் யாருமே இல்லை, உனக்கே தெரியும்ல. ஒரே ஒரு அண்ணா மட்டும்தான். எனக்குமே தங்கச்சிங்கெல்லாம் இருக்கணும்னு ரொம்ப ஆசைப்பட்டேன், ஆனால் இல்லை. அதனால் என்ன பண்ண முடியும்? நான் வாழ வந்த வீட்டில் எனக்கு அப்புறம் வர ரெண்டு பேரையும் என் கூட பிறந்த தங்கச்சியாக நினச்சிக்கிறேன் வசந்தி, அவ்வளோதான். இதில் நீ பெருமைப்படுறதுக்கு ஒன்றுமே இல்லை. சரி வா, நம்ம இப்படியே பேசிகிட்டே இருந்தோம்னா வேலையே நடக்காது. எவ்வளோ வேலை இருக்குது. காலையில் பிள்ளைங்களுக்கு டிஃபனும் செஞ்சு வச்சுட்டு போயிடணும், ஓகேவா? அவங்களாம் தூங்கிட்டு இருக்கட்டும், நாம் மட்டும் கோயிலுக்கு போயிட்டு வரலாம். அவங்களாம் ஸ்கூலுக்கு ரெடி ஆகட்டும். ஆமாக்கா, பிள்ளைங்கள காலையில் அவ்வளோ தூரம் கூட்டிகிட்டு போயிட்டு வர்றது கஷ்டம் தானேக்கா. அவங்க ஸ்கூலுக்கு ரெடி ஆகட்டும். சரண்யாக்கும் எக்ஸாம் ஆரம்பிச்சிருச்சு இல்லைக்கா, அதனால் எல்லாரும் வீட்டில் படிச்சுட்டு ரெடி ஆகட்டும். நாம் அதுக்குள்ளே வந்துடுவோம்க்கா. பக்கத்தில் தானே நம்ம குலதெய்வம் கோவில், எவ்வளோ நேரம் ஆக போகுது. <laughs> ஆமாம் வசந்தி. அனுக்கு வேற காய்ச்சல் சரியா போச்சா என்னன்னு தெரியல. எப்படியும் இன்னும் எந்திரிச்சிருக்க மாட்டா. போய் பார்த்துட்டே வருவோம், உள்ளே எழுப்பிட்டு வருவோம். என்ன பண்ணுறாங்க ரெண்டு பேரும்? அர்ஜுன் எப்போ இங்கே வந்தான்? என்ன ரெண்டு பேரும் ஒரே ரூமில் படுத்திருக்காங்க? ஐயோ, யாராச்சும் பார்த்தா என்ன ஆகும்? அனு, அனு, அர்ஜுன் எந்திரிங்க. ஆ அக்கா. அனு முதல்ல எந்திரி. அனு என்ன இதெல்லாம்? என்னாச்சுக்கா? முதல்ல எந்திரிச்சு உட்காரு. என்ன இதெல்லாம் அனு? அக்கா அது நீங்க நினைக்கிற மாதிரி எதுவும் இல்லைக்கா. அது அர்ஜுன், அர்ஜுன் எந்திரி.
ஆ வாங்க அண்ணி, சொல்லுங்க.
அர்ஜுன் நல்லா முழிச்சு பாரு, எங்க இருக்க நீ? எப்படி இங்க வந்த?
எங்கே இருக்கோம்? அச்சச்சோ, நைட்டு அனு ரூம்க்கு வந்துட்டு போகவே இல்லையா? இங்கேயே தூங்கிட்டேனா? கடவுளே, அண்ணி வேற வந்துட்டாங்களே.
போச்சு, அவர் அப்பவும் போகிறேன்னு தான் சொன்னார், நான் தான் இருக்க சொன்னேன். கடவுளே, இவங்க ஏதோ தப்பாக நினச்சிக்கிட்டாங்களோன்னு தோணுதே. என்ன அர்ஜுன் இதெல்லாம்? நீ எதுக்கு அனு ரூமில் தூங்கிட்டு இருக்க?
அண்ணி, நீங்கள் தப்பாக நினைக்காதீங்க அண்ணி. நான் அவளுக்கு உடம்பு சரியில்லைன்னு நீங்கள் சொன்னீங்களா, மனசே கேட்கல அண்ணி. என்னால் அவளை பார்க்காம இருக்கவே முடியல. அதான் நைட் அவளை பார்க்கலான்னு வந்தேன். உடம்பு ரொம்ப சூடாக இருந்ததா ஹாஸ்பிட்டல் போகலான்னு கூப்பிட்டேன், அவள் வரமாட்டேன்னு சொன்னா. அதனால கொஞ்ச நேரம் எ- என் மடியில் படுக்கணும்னு தோணுதுன்னு சொன்னாளா, அ- அதான் அண்ணி அவளை தூங்க வச்சுட்டு போயிடலான்னு நினச்சேன். ஆனால் எனக்கே தெரியாமல் அப்படியே தூங்கிட்டேன் அண்ணி. மற்றபடி வேற ஒன்றும் இல்லை அண்ணி.
அர்ஜுன், இப்போ நான் ஒன்றும் உங்கள் ரெண்டு பேரையும் தப்பாலாம் சொல்லவே இல்லை. ஆனால் இப்போ நான் பார்த்த மாதிரி வேறு யாராச்சும் நம்ம வீட்டிலேருந்து வந்து பார்த்துருந்தா என்ன அர்ஜுன் நினைப்பாங்க? நீயே சொல்லு. எல்லாம் உங்களை தானே தப்பாக பேசுவாங்க, அதுக்கு தான்ப்பா சொல்கிறேன்.
ஆ புரியுது அண்ணி. நான் ஏதோ ஒரு நினப்பில் அப்படியே உட்காந்து தூங்கிட்டேன் அண்ணி. அவளை தூங்க வச்சுட்டு போகலான்னு நினச்சேன், கடைசியில் நானும் அப்படியே தூங்கிட்டேன் அண்ணி. இதுக்கப்புறம் இந்த மாதிரி நடக்காது அண்ணி, சாரி.
சாரிலாம் எதுவும் வேண்டாம் அர்ஜுன், நீ பண்ணது தப்புன்னெலாம் நான் சொல்லவே மாட்டேன். அனுக்கு காய்ச்சல்னா உனக்கு கஷ்டமாக இருக்காதா? நீ வந்து பார்த்துக்கிட்ட, அதெல்லாம் நான் தப்புன்னே சொல்லலை. ஆனால் நைட்டு ஃபுல்லாக ஒரே ரூமில் தூங்கியிருக்கீங்க, நான் எதுவும் தப்பாக நினைக்கல அர்ஜுன். ஆனால் இதே அத்தை வந்து பார்த்துருந்தாங்கன்னா இந்நேரம் அது எவ்வளோ பெரிய பிரச்சனை பண்ணியிருப்பாங்கன்னு யோசிச்சு பாரு அர்ஜுன், அதனால தான் சொல்கிறேன்.
ஆ புரியுது அண்ணி.
சரி சரி, இதெல்லாம் விடுங்க. அனு, இப்போ உடம்பு எப்படிம்மா இருக்கு? ஆ எனக்கு நல்லாயிடுச்சுக்கா, நான் நல்லா தான் இருக்கேன். <laughs> சரியாயிடுச்சுன்னா சந்தோஷம்மா. சரி, ரெண்டு பேரும் போய் குளிச்சுட்டு சீக்கிரமாக வாங்க சரியா? ஒரு அரை மணி நேரத்தில் வந்துடுவீங்களா? எல்லாருமே ரெடி ஆகிடுவாங்க, கோயிலுக்கு கிளம்பணும்ல. ஆ சரிக்கா. ம் சரிப்பா, நான் கிளம்புறேன். சீக்கிரம் அர்ஜுன் நீயும் போய் குளிச்சுட்டு வந்துடு.
ஆ சரி அண்ணி. சாரி அனு, நான் அப்படியே தூங்கிட்டேன்டா, எனக்கே தெரியல எப்படி தூங்குனேன்னு. நீ எதுவும் தப்பா நினைக்காத.
<laughs> நான் எதுக்கு தப்பாக நினைக்க போகிறேன்? நான் தான் உங்கள் மேலே படுத்து தூங்கினேன், இதில் நீங்கள் எதுக்கு சாரி கேட்குறீங்கன்னு எனக்கு புரியல. அதெல்லாம் விடுங்க.
சரிடா, இப்போ உடம்பு எப்படி இருக்கு? உண்மையாவே காய்ச்சல் சரியாயிடுச்சா இல்ல ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போவேன்னு அப்படி சரியாயிடுச்சுன்னு சொல்றியா?
அச்சோ இல்லைங்க, உண்மையாகவே எனக்கு சரியாயிடுச்சு, நல்லாவே இருக்கேன்.
<laughs> சரி சரி, போய் குளிச்சுட்டு வா.
ஆ சரிங்க, நீங்களும் போய் ரெடி ஆகிட்டு வாங்க.
சரிடா, பாய்.
ஏர்லி மார்னிங் இந்த சன்லைட் பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்குது, சூப்பராக இருக்குது கோவிலில். அனு, இங்கே என்னம்மா பண்ணுற? ஒன்றும் இல்லைக்கா, இந்த சன்லைட் பார்க்க எவ்வளோ அழகாக இருக்குது, அதான்க்கா பார்த்துட்டு இருந்தேன். சொல்லுங்கக்கா, கிளம்பலாமாக்கா? ஆமாம்மா, அதான் சாமி கும்பிட்டாச்சு இல்லை, வாம்மா கிளம்பலாம். நீயும் அர்ஜுனும் பைக்கில் வந்துருங்க, நாங்கள் முன்னாடி கிளம்புறோம். அப்படியாங்க்கா? எங்கங்க்கா அவர் காணோம்? அவன் தோ அங்கே தான்மா நின்று ஃபோன் பேசிகிட்டு இருக்கான். அதான் அவன்கிட்ட சொல்லலை, உன்கிட்ட சொல்கிறேன். நீயும் அவனும் பைக்கில் வந்துருங்க, மாமா அங்கே வெயிட் பண்ணிகிட்ருக்காரு, நாங்கள் கிளம்புறோம். ஆ சரிங்கக்கா.
இவர் என்ன கோயிலில் வந்து நின்று ஃபோன் பேசிகிட்டு இருக்காரு, இவர் என்ன பண்ணுறது?
அனு கிளம்பலாமாடா?
ஆ கிளம்பலாங்க. நீங்கள் என்ன இங்கே நின்று ஃபோன் பேசிகிட்டு இருக்கீங்க? எல்லாரும் கிளம்பிட்டாங்க.
நீ வேற அனு, நேற்று ஒரு நாள் லீவ் போட்டேன், ஆஃபீஸ்லேருந்து ஃபோன் வந்துக்கிட்டே இருக்கு, டென்ஷன் ஆகுது. சீக்கிரமா இன்னைக்கு ஆஃபீஸ் கிளம்பணும், வா.
ம் சரிங்க. என்னங்க ஆச்சு உங்களுக்கு? எதுவுமே சொல்ல மாட்டேன்றீங்க?
என்ன அனு கேட்குற? நான் என்ன உன்கிட்ட சொல்லலை?
ஆ ஆ, அது வந்து ம், இ- இன்னைக்கு தான் நான் இந்த சாரியை ஃபர்ஸ்ட் டைம் கட்டியிருக்கேன். நல்லா இருக்கா என்னன்னு எதுவுமே சொல்ல மாட்டேன்றீங்களே.
ஓ அப்படி. ம், இதான் இப்போ மேடம் கேட்குறீங்க. ம், பரவாயில்ல, ஓகே தான்.
என்ன பரவாயில்லையா? அப்போது நல்லா இல்லையாங்க? உங்களுக்கு நான் சாரி கட்டினா பிடிக்கும் தான் இன்னைக்கு சாரியே கட்டினேன். நீங்கள் என்னென்னா இப்படி சொல்கிறீங்க?
<laughs> இது நீ சொல்லி தான் எனக்கு தெரியுமா என்ன? எனக்கு தெரியும் இன்னைக்கு நீ ஏன் சாரி கட்டினேன்னு. சூப்பராக இருக்குடி செல்லக்குட்டி, அழகாக இருக்கு உனக்கு. ஓகேவா?
இது நான் கேட்டதுக்காக சொல்கிற மாதிரிலாம் இருக்கு.
அடியே, என் பொண்டாட்டி எது கட்டினாலும் எனக்கு அழகா தாண்டி தெரியவா. இது நான் ஒவ்வொரு முறையும் சொல்லணும்னு இல்லையே, எனக்கு எப்பயுமே நீ அழகு தாண்டி என் செல்லக்குட்டி.
<laughs> சரி, இப்போ இதுக்கு இது சொல்கிறதுக்கு எதுக்கு பக்கத்தில் வந்தீங்க? இது கோவில், கிளம்பலாமா? வாங்க கிளம்பலாம்.
அடிப்பாவி, நீ தானடி எப்படி இருக்குன்னு கேட்ட, அது சொன்னா ஒரு தப்பா? இவளே கொஸ்டின் கேட்பாளாம், அதுக்கு பதில் சொன்னாலும் இவளே ஏதாச்சும் சொல்லுவாளாம். வாடி.
<laughs>
சரிடா அனு, ஆ, இன்னைக்கு வீட்டுக்கு போகணுன்னே சீக்கிரமா கிளம்பிடுடா. உன்னை ஆஃபீஸில் விட்டுட்டு நான் சீக்கிரம் ஆஃபீஸ் போகணும், ஓகேவா?
உங்களுக்கு சீக்கிரமாக போகணுன்னா இல்லைனா நீங்கள் முன்னாடி கிளம்புங்க, நான் கேபில் கூட வந்துடுறேன். எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை.
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் அனு, நானே ட்ராப் பண்ணுறேன். அந்த அளவு எனக்கு ஒன்றும் அர்ஜென்சி கிடையாது. நான் உன்னை விட்டுட்டு சீக்கிரம் ஆஃபீஸ் போகிறேன், அவ்வளோதான். சரியா? சீக்கிரம் வா.
<laughs> சரிங்க வாங்க.